Coffee tea tea coffee tea coffee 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 Sukumali coffee coffee.
Sukumali Sukumali Madurai அடிச்சு முடுக்கு.
ஏன்டா அடுப்பு இருக்கு பானையை மட்டும் அதுக்கு போனீங்க? ஆமா இங்க வாங்கப்பா. ஏன்டா அடுப்பு இருக்கு உங்களோட சட்டி இருக்கா? அண்டா இருக்கு.
என்னப்பா வேணும்?
என்னடா அது உருளைக்கிழங்கு மூடை இங்கே இறக்கிருக்காங்க.
யோ என்ன வேணும் உனக்கு? இல்ல என்ன வெளியில பீட்டு இந்த மாதிரி அங்க இருக்க சட்டி இருக்கா முட்டி இருக்கா கேக்குறேன். குத்து சட்டி இருக்கு வேணுமா?
உங்க உங்க சட்டியோட இதுல உட்காருங்க.
ஏன் என் சட்டியோட அங்க உட்கார்ந்தா தீஞ்சு போவா?
ஏமா ஒரு விஷயம் தெரியுமா?
இல்ல தீஞ்சு போவான்னு கேக்குறேன். என்னையா?
மெழுகு வத்திய பொருதி வச்சா இளையிறேன்.
சரி,
அந்த மாதிரி தீய பொருத்தி விட்டு நீங்க உட்கார்ந்து குண்டி இளையிறேன்.
அதோட நீ சேர்ந்து உட்காரியா? உனக்கு எல்லாமே இலகி போகும். முன்னாடி அழகும் பின்னாடி அழகும்.
கொங்கு நாட்டு செங்கரும்பே தங்கச்சிலைய, கொங்கு நாட்டு செங்கரும்பே தங்கச்சில, ஏ தங்க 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 தங்க, கொங்கு நாட்டு செங்கரும்பே தங்கச்சிலைய, எப்புள்ள தங்கச்சில, கொஞ்சம் வரும் நேரத்தில இன்ப நிலைய, ஏ கொங்கு நாட்டு அடடா அல்வா கொண்ட படம் அழகா பத்திக்கு நரம் நரம் இடப்படம் நரம் நரம். என்னடி ஏமா என்ன இளைஞரை பூரா ஏமாத்திக்கிட்டு இருக்கியே?
யார் ஏமாத்துறா? நீ தான் ஏமாத்திட்டு திரியிற.
நீ வெட்டுற வெட்டல ரெண்டு வயக்காடு கருத இருக்கிற மாதிரி நங்கு நங்கு அடி.
நங்கு நங்கு வா, உன்னை நொங்க எடுத்து விடுறேன்.
ஆமா பெரிய பணம் ஏறுற மகன்.
நீ பெரிய அப்படியே பணம் இறங்குற மயன் அப்படியே நொங்க கொடுத்துட்டாலும்
அண்ணே வாங்கண்ணே, டாக்டர் வந்திருக்காருனே, சொட்டு மருந்து ஊத்துவாரு. உள்ள வாங்க, இருமலுக்கு மருந்து வாங்க.
உனக்கு தாயா மொத ஊத்தணும். ஊழ வளர்ச்சி இல்லாம திரியிற நீ.
You respect, take respect. மரியாதை பேசுங்க மேடம்.
மரியாதையா பேசிக்க, மரியாதை கெட்டுன்னு வச்சுக்கோ. மகளிய பூத்து புரிய பாத்துக்காமா. என்ன வாண்டுக்கிட்டு
ஓட்ட ஓடல உனக்கு வாந்தி வந்துடும்.
உனக்கு போட்ட போல உன் டவுசர் கிழிஞ்சு போகும் பாத்துக்காமா.
ஏற்கனவே கிழிச்சு போய் தானே.
ஆமா ஏற்கனவே கிழிஞ்சு தச்சுதான் இங்க பாரு. டவுசரை போட்டு வந்தா என் தாவணி எடுத்து தச்சு போட்டு வந்திருக்காரா
என்னண்ணே விடமாட்டேன். அவன் புருஷன் வந்து அடிச்சாலும் விட மாட்டேன். பேசாம
பத்தியா? அப்படியா? என்ன குழந்தை விடாம பேசுவா? அப்ப மத்தாலும் பேச வேண்டாமா?
என்னடி கொழுந்து மளிகை கடை உளுந்து
யோ போயா, உளுந்த வறுத்து உன் வாயில திணிக்க.
பொம்பளை சிரிச்சுக்கிட்டே ஆண் வர்க்கத்தை நீ எங்கேயும் மயக்கல, இங்க மயக்க முடியாது.
யார் இங்க?
காரணம் இது வீர விளைஞ்ச மண்ணு.
யோ நிறுத்தியா?
கமலன் பாய், இதெல்லாம் ஒரு பொழப்பா.
உனக்கு பொழப்பா? யோ அவங்க
நான் கிடைச்ச பாக்கியம் தான்.
ஏ பக்கி, ஏ பக்கி, என்ன பிச்சு பிரியா பாத்துக்கலாமா?
மாமே ஆனந்தகுமார் நான் வந்து
ஏயா நீ ஏமாத்த முடியாது பாத்துக்க.
தீபாவளிக்கு
என்னையா
தீபாவளிக்கு ஒரு கிராமத்துக்கு கறி ஒரு அளவுக்கு உடம்பு
இங்க உனக்கு ஒண்ணு உனக்கு உடம்பேல கிழிச்சு தச்சு கேப்பை நட்டு புரிய பாத்துக்காமா, நட்டு நாத்து எடுத்து புரிய பாத்துக்கோ.
சட்டி இருந்தா கிழிச்சே வருவேன்.
நீ
நான் கிழிச்சு உங்களை கஞ்சா செடியை நட்டுட்டு உங்களை உப்பு உப்புன்னு அடிச்சுட்டு போடுவேன்.
அந்த இழுக்கிற புகை எடுத்து உன் மூக்கு வலி வாய் வலி எல்லாத்தையும் விட்டு புரிய பாத்துக்காமா.
நான் புகை விட்டேன்னா ஓத்தாவுக்கு குசு பறிஞ்சு போவேன்.
நான் புகை விட்டு வச்சு உன் கொப்பனுக்கு டவுசர் கிழிஞ்சு போக.
உனக்கு போடுற ஓடு வெற்றி வேலுக்கு டவுசர் கிழிஞ்சு போவேன்.
உனக்கு போற ஓடல உன் டவுசரே கிழிஞ்சு போக.
எவனா இழுச்சா போய் பெட்டி வாசிப்பேன் அவன்கிட்ட வச்சுக்க.
யோ, உனக்கு எனக்கு பேச்சுல அதை பேசியா? ஏன் அவரை இழுக்கிற?
பூரா தாய் மாமே.
நல்லா பாத்துக்க, நாய் மாமன் ஆயிராம.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
ஒரு ஆம்பளை எவ்வளவு அடி அடிச்சாலும் எவ்வளவு பேச்சு பேசினா பொறுமையா இருப்பேன். ஆனா பொம்பளை வாயு போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு உட்கார்ந்து தபால் மாதிரி தான்.
ஆமா, மூஞ்சியா பாரு, நல்லா பழைய டெலிபோன் புத்து மாதிரி வச்சுக்கிட்டு நீ வந்து என்னைய பேசுறியாங்க நீ?
நான் டெலிபோன் பூத்து, நீ தாண்டி உட்காரு கரையா புத்து.
நீ பாம்பு புத்தியா? என்ன
நல்லா வாம்பு படம் எடுக்கலாம் உக்கால. அதனால டைட்டானிக் கப்பல ஏறி போக முடியுமா?
இங்க வர டைட்டானிக் கப்பல் நடு கடலுக்குள்ள போகுது, அதுக்காக நல்ல பாம்பு உள்ள போக முடியுமா?
டைட்டானிக் கப்பல்ல ஏறிக்கிட்டு நீ வாத்தால் நீ செருப்பு தள்ள முடியுமா?
நீ டைட்டானிக் கப்பல முங்கி எல்லாம் முழுவாங்க, கோத்தாலும் கொப்ப நீ முங்க முடியுமா?
எங்க ஆத்தால அப்பனும் முங்குனதாலே நான் முண்டமா பிறந்தேன்.
யார் நீயா? உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரிஞ்சு முண்டமா பத்து
நானாவது முண்டமா பிறந்தேன். ஆனா நீ முண்டு தூணுக்கெல்லாம் பிறந்தீங்க.
முன்னு கல்லு உன் மேல விழுந்து வச்சுக்க, உன்னைய வலிச்சு அல்லன்னு பாத்துக்காமா, உன்னைய வலிச்சு எடுத்து ரொட்டி சுட்டு போடுவாங்க.
ஆமா, விழு வலிச்சு எடுக்கட்டும், மொத்தத்துல நாடகத்தை கெடுக்கட்டும்.
ஆமா ஆமா, ஓ வாயில பாரு, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் வருமாக்க கெடு வையின்னுட்டு. நீ ஏற்கனவே கெட்ட மாதிரி தானே இருக்க.
முகரைய பாரு,
ஐயா வாய பாரு, நல்லா பீதுண்ட பண்ணி எனக்கா.
மூஞ்சிய பாரு, அறந்தாங்கள பஸ் ஸ்டாண்ட்ல போட போண்டா மாதிரியே.
அங்க காதை பாரு, நல்லா கட்டி மாதிரி விரிச்சுக்கிட்டு.
ஆத்தா பாவாடை பாரு, கொசு வலை மாதிரி.
ஐயா டவுசர் பாரு, நல்லா என் தாவணி நான் போட்டு கிழிச்சு பழைய தாவணி போட்டு அதை எடுத்து தச்சுட்டு போட்டுக்க.
ஆத்தா சட்டையை பாரு, உட்காரு இட்லியை வைக்கிற துணி மாதிரி.
ஐயா பணின பாரு, நல்லா தெருவுல தொடக்கிற துணி மாதிரி.
ஒரு ஆம்பளை பத்தியா டவுசரோட வந்திருக்க, நீ நல்ல ஆம்பளை டவுசரோட வா.
எங்க யாரு? நானு
டவுசரோட வந்தீங்கன்னா உங்களை பிட்டு படம் நடத்துவாங்க.
யாரு? உனியவா? யோ இரியா, உன் இரியா, உன் டவுசரை போட்டு நான் போயிருவேன்.
ஆமா,
என்ன இப்ப எல்லா இடத்துலயும் டவுசர் போட? என் சேலையை கட்டி நீ போயிருவியா?
ஆனா ஏன் ஏன் போக முடியாது?
என் சேலையை கட்டி நீ போயிருவியா? என் சேலையை கட்டி காலையில போ, பொட்டு வச்சு போ, பூ வச்சு, உன் பேண்ட் சட்டை எடுத்து நான் போட்டு போவையா? தொப்பி வச்சு போவையா? நீ ஏன் என்னுடைய சேலை கட்டி போட்டு போவையா?
சேலையை கட்டி எதுக்கு போன? இந்த சாமி மேல சத்தியமா சேலையில தான் டவுசர் தச்சுட்டே போட்டிருக்கேன் நான்.
அதத்தான் நான் சொன்னேன்ல, என் தாவணியை தான் தச்சு போட்டுக்க சொன்னேன்ல.
எப்படி இதை யாரா கண்டுபிடிக்க சொல்லு.
ஏ நான் வந்தப்ப உன்னை சொல்லிட்டேன், என் பழைய தாவணி எடுத்து நீ டவுசர் போட்டிருக்க.
ஏமா நீ பொம்பளை, உன் சேலையில டவுசர் தச்சு போச்சுட்டேன். நான் ஆம்பளை, என் டவுசரை கலட்டி உனக்கு கொடுத்தா உனக்கு சேராதடி.
ஏயா ஏற்கனவே அண்டா போற மாதிரி தான் வச்சிருக்க, அப்ப இந்த குண்டா போட்டா என்ன?
பத்தினி பரதேசம் போனாலும் பத்து பேரு காண்டாவளை கழிச்சு கம்பு கூட்டு மசுரை கருக்கிட்டு இருந்தாங்க.
அதுதான் தேசமே நாசமே ஊசி விக்க போனானா, அங்க ஊசி விக்கல பாசமே திரும்பி வந்த கதை ஏன்டா பேசக்கூடாது நீ?
புருஷன் பத்தாத பொம்பளை நீக்குறக்கான லைன் பண்ணிட்டு இருட்டுக்குள்ள நடந்தாலும்
அதுதான் ஒண்ணுன்னு சொன்னாங்களே, நீக்கிற கண்ணே பத்தாம போய் அக்கா தங்கச்சி போட்டு இழுத்த கதையா ஏன்டா பேசக்கூடாது நீ?
டிவியில சீரியல் தெரியல, இவ தெருவுல போய் படம் பார்த்தாலும்
ஆடாடாடாடா, வீட்டுல தெரியலண்டு ஊருக்குள்ள போய் திரிஞ்சுக்கிட்டு இருந்தாளாம்.
பரிசம் போட வந்து இவளை பார்த்துட்டு பத்து மணிக்கு போட்டு அரைஞ்சாங்களாம் போனது
அதான் ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒன்றரை மணிக்கு போட்டா டோப்பாண்ட மாதிரி ஏன்டா பேசக்கூடாது?
சாம்பார் சோறு பழைய சோறு சலிச்சு போச்சு மொத்தம் ஈரு சோறு,
அததான் சொன்னாங்க, ரசம் சோறு மோர் சோறு, இங்க ஒண்ணும் இல்லாம பார்த்தா முறை கட்டி போன சோறு.
பொங்க சட்டி பழைய சட்டி கிழிஞ்சு போச்சு நொப்பத்தா விட்டு கிளியான் சட்டி.
அப்படியா? ரச சட்டி பழைய சட்டி கிழிஞ்சு போச்சு, கொப்பை விட்டு டவுசரு.
தொக்கமாவுக்கு டவர் கிடைக்கணும், உன் வாயில ஏர்டெல்.
அத ஏர்டெல்லுக்கு டவருக்கு உன் வாயில என்ன பண்ணுவ? வா. ஏய் அண்ணா ஜாக்குன்னு வந்து கட்டி பிடிக்கிற நீ.
பரவாயில்ல, உங்களை தொடும் போது எனக்கு அப்படியே மைதா மாவு பணஞ்ச மாதிரி இருக்கு. ஒண்ணும் செய்ய முடியாதுன்னா அதுக்காக நீ வீட்டுக்கு தெரிய போறியா?
அவனாலே ஒண்ணும் செய்ய முடியாது. அவரை பத்தி ஏன் பேசுற?
ஒரு விஷயம் தெரியுமா? அந்த தண்டி ட்ரெயினையும் இந்த தண்டி லோலரையும் அங்க தண்டி கருது வண்டி ஓட்டுறது ஆம்பளை. இது என்ன என் வீட்டு கொசு வத்தி
ம் உன் வீட்டு கொசு பத்தியா? நான் உன் வீட்டு கொசு பத்தியா?
கொசு வத்தி இப்ப போறதுன சோறுல காலைல வெடி வரைக்கும் இருந்துச்சு சாம்பலா ஓடிடும்.
அந்த சாம்பல் எடுத்து தானே உன் பல்ல தேய்க்கிற புழு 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 புழுண்டு.
ஆனா உன் உடம்புக்கெல்லாம் கொசு கிடைச்சுன்னா உனக்கு அப்படியே முத்த கொடுத்த மாதிரியே இருக்கு.
அப்படியா? உன் கொசுக்கு ஓ உடம்புக்கே அப்படி இருக்கல, என் உடம்புக்கு அப்படித்தானே இருக்கும்.
இங்கிட்டு வாங்க.
ஏன்
ஒரு ஆம்பளை ஏத்து ஏத்து பேசினோம்னா என்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறதுங்க?
ஒரு ஏயா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து வராம நீ பதில் ஏத்து ஏத்து பேசுனா உனக்கு எப்படியா பொம்பளை வந்து அடி அடிபணிஞ்சு போவா?
எனக்கு சும்மா வந்துச்சேன்.
என்ன வந்த நீ சும்மா வந்தியா? நானும் சும்மா தான் வந்தேன்.
அப்ப நீயும் புருஷன் கிடைக்காம சேர்ந்துறியா? ரெண்டு ஒம்பளடா ஆம்பளடா அயோக்கிய பையன்டா. நான் ஆம்பளடா ஆம்பளடா இப்படி சந்தை வெக்கம் இல்ல உங்களுக்கு எல்லாம் அப்படி பேசுறது. அவங்க அப்படித்தான். இப்படி சோடி சேர்ந்து நாளைக்கு இனப்பெருக்கம் செஞ்சா அது எப்படி இருக்கும்னு போலாம்.
மாடு தினை தெரியுதுடாட்டே.
போறாம
மாடு சுத்து மாடு கடா தாண்டா தரிசி மாடு. வாடா வாடா ஓடியா பால் பண்ணி ஓடியா.
பால் பண்ணைக்கு எதுக்கே வர சொல்ற? பால் பண்ணை எடுத்து உன் வாயிலையா ஊத்த போற?
அடி வாடி காலையில உளுந்தோட வாங்கி தருவேன். அப்புறம்
அடடே வந்தேன்னு வச்சுக்க, உனக்கு உளுந்த வடையோட சேர்த்து டீ வாங்கி தருவேன். யோ பஞ்சு குட்டியா?
குச்சி குட்டி ஓடியா ஓடியா காத்தால உட்கார ஓடியா.
யோ முச்சு காத்தாடியில இருக்க உட்கார வைக்கிற.
அஞ்சரை வரைக்கும் தப்பு. அப்புறம் புருஷன் கூட்டு போறியாப்பு. யூடியூப்ல பார்த்தா சேர்ந்து அடிப்ப நீ வரியாப்பு. எம்பூட்டு அடிதான் வாங்குறது புருஷன். வாடா. உழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கு. நான் மத்த ஆளு மாதிரி கிடையாது. நான் செயினை கை வைக்கிறா பாத்தியா? அப்படி கை வைக்க கூடாது. என்ன சாப்பிடுற என்ன சாப்பிடுற?
உனக்கு என்ன சாப்பிட்டா பிடிக்கும்?
டெய்லி கம்பரசல்ல காத்தே தெரியா?
ஏயா கம்பர் சேர்த்து வாங்க. அது வஞ்சம் இல்லாத உடம்புயா? ஒடிய மாதிரி வஞ்சகம் சூது இருந்தா அப்படித்தாயா இருக்கும். இது வஞ்சம் இல்லாத உடம்புனால அப்படி இருக்கு.
நாடகத்துக்கு வரோம் நாடகத்துக்கு வரும்போது லப்பர் பாலா இருந்தேன், அப்புறம் குட்பாலா மாறினேன். இப்ப என்னடா இளவட்ட கல்லா நிக்கிற.
எப்படியா இருக்கே இல்ல இளவட்டக்கல்லா இருக்கே.
ஆனா அடுத்த வருஷம் எப்படி டெல்லி பலூன் மாதிரி வந்துருவேன்.
ஐயோ அடுத்த வருஷம் இதை காட்டி இதாயிருவையா?
ஆனா ஒண்ணு சொல்றேன், ஒரு மனுஷனை அரிதாரம் போட்டு வஞ்சம்னா பலிக்குமா?
சொல்லியா?
இன்னைக்கு சொல்றேன், அடுத்த வருஷம் உனக்கு உடம்பு சுத்தமா இருக்காது,
அப்படி அப்படியா?
உடம்பே இருக்காதா?
ஏயா
எதுவுமே இருக்காது. எதுவுமே இருக்காட்டா என்ன பண்ணுவாங்க? கடையில போய் கிளம்பிட்டா வாங்கிட்டு ஓட சொல்லிடுவாங்க. அதே மாதிரி என்ன சொல்றேன்னா, உலகத்துல சிந்தித்து செயல்படுறோம்னா ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை நோங்கணும்.
ம் நீ என்னை நோங்குறியா?
நோங்கணும்னா ஆமா
நீ என்னை நோங்குறியா இல்ல தள்ளி வைக்கிறியா?
பொம்பளை ஆம்பளை நோங்கினாத்தான் வயிறு
நான் உன்னைய நோங்குறேன், நீ என்னைய நோங்குறியா?
இனப்பெருக்க உண்டாகும்.
அது உண்டாக நீ நாங்க நோண்டா உண்டாகுமா?
இனப்பெருக்கம் ஒரு உண்டாச்சுன்னா எட்டு மணிக்கு. ஆமா, இறப்பறக்க உண்டாச்சுன்னா நான் உன்னைய கல்யாணம் பண்ணனா வெற்றி வேலு எட்டு மணிக்கு விருந்தாளி வருவேன்.
நோங்கி கிராமத்தை உருவாக்குங்க.
அப்படியே வந்தாலும் சீரணி தருவேன். நீ என்ன பண்ற? முருங்கைக்காய்கள் அப்பதான் சாம்பாரை வச்சு சப்புன்னு அடிச்சோன்னா பேசாம செவர மாதிரி ஒட்டிக்கிருவேன்.
எதுக்கு வேணாம், அப்படி வேணாம், சப்பாத்தி சுட்டு வச்சிருவோம்.
இவ்வளவு பேசுறீங்களே, இப்ப இந்த இடத்துல ஆடுனா நிஜமா சொன்னா ஏத்தா நீ மத்த மேல ஆடு, உன் திறமைய தெரியும்.
ஆமா ஆடுவேன். யோ ஏயா? சரி.
இந்த ஊதிட்டாங்க. ஏன்னா இந்த மேடையில ஆடும்போது கவனமா ஆடு.
ஏயா விழுந்துருவனா?
திடீர்னு செப்ப வளையுச்சுன்னா உன்னை எப்படி தூக்கணும்?
ஏற்கனவே அப்படிதான் இருக்குது.
அடி அத்த மக உன்ன நான் அரவணைக்க ஆசைப்பட்டேன், நீ சித்தப்பனுக்கு வாக்கப்பட்டு ஒரு முறைக்கு எனக்கு சின்ன தாளாயிட்டிய.
அப்படியா?
நான் கதை எழுதி கதை எழுதி அத கழுத கவி கழுத கவி.
கழுத கவிச்சா என்னையா
ராத்திரி பத்து மணிக்கு நீ மேடைக்கு வந்தா உன்னை நான் காதலிப்பதா அர்த்தம்.
வந்தா அப்படியா?
நீ ராவோட ராவா நான் மொட்டை மாடி நிக்கும் போது ஒருத்தன் கூட பைக்கில ஏறி போனா உனக்கு நான் மாமா வேலை வாக்குறதா அர்த்தம்.
போனா
ஐயா ஆப்ப
அந்த வேலையும் பாப்பியா நீ?
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஏயா
ஆசைப்பட்டதெல்லாம் இட மாட்டேன், ஆசைப்பட்டதெல்லாம் இட மாட்டேன், அனுமதி இல்லாம நான் தொட மாட்டேன்.
சீம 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 சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி. பாதகத்தி பாதகத்தி கஜா புயல் வந்தது ஒன்னே அடிச்சு போயிருக்கூடாது.
ஏயா ஏ ஏயா உனக்கு அப்படி ஒரு ஆசை?
என்ன தைரியம் இருந்தா உட்காந்து பால்வாரண்டி உருளையில தூக்கி
ஏய், எந்த எந்த பொருளையும் உத்து பார்க்காதடா,
அத்தா நீ ஆடு, ஆனா குதிக்காத.
பயந்துருவ. சரி.
ஏன்னா டாக்டர் சொல்லியிருக்காரு ரொம்ப அதிர்ச்சி.
ஏன்
அந்த மூர்த்த கால ஊத்திட்டு போ. சீமா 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 சீமா
சாத்தி.
நீ ஆறு ஏழு மன்னவர் தூத்துறியா?
மாப்பிள்ள திசைகாட்டும் கருவி.
யோ நீ என்னையா செய்யற?
இப்படி இப்படி
நீ இப்படி இப்படின்ற, நான் இப்படி இப்படின்ற. இங்க வா, உன்னைய குடிக்க வைக்கிறேன்.
செக்க வந்தவள சின்னவள சின்னவள.
என்னடா என்னடா மண்டை ஜெயில் வர்ற அளவுக்கு மேலதும் ஜெயில் வரலையடா.
யோ ஏன்டையா இங்க ஏன்டா ஏன்
மம்மி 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 நான் என்னை எடுப்புல தூக்கி வைங்க மம்மி, ஸ்கூலு கொண்டு போங்க மம்மி.
இடுப்புல தூக்குனாக்க நான் நசுங்கிடுவேன். ஏன் மகனே மகனே
நீ அத்துறாரு
நீ பக்கத்து
உத்தரவ உனக்கு தாரேன், கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி வாரேன் நம்மாலே இவதான் கோபாலு.
ஏ நம்மாலே அம்மாலே
வாயா.
ஏறி குத்துங்க மேடம்.
ஏறி குத்துனா நீ என்ன மண்டைய மண்டைய ஆட்டினா எப்படி குத்துறது?
கமான், டவுன் பஸ் ரேஞ்சில லைன் பண்ணு.
எங்க குத்த? வா குத்துமா.
திரும்பி
வாயா. குத்துறதுன்னா என்ன? என் கையை ஏன் பிடிக்கிற?
சமைக்கிறதுக்கெல்லாம் கிழிச்சு போடுவீங்க. ஒட்டி குத்துறதுக்கு அதுனா பெப்பி குயிக்கா? உன்னை எச்சரிக்கிறேன்.
நீ குத்திட்டா
ஆமா ஆமா, அவர் ஏற்கனவே ரெண்டு பிட்டு படத்தை நடிச்சவர்.
அப்படியா? ஐய
ஏதோ மோகம், ஏதோ தாகம்,
அடாடா,
அடேப்பா.
ஏதோ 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 ஒரு மோகம், ஏதோ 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 ஒரு தாகம்.
ஏதோ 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 ஒரு மேகம்.
வாங்கின பாஞ்சு ரூபாய்க்கு யாராவது ஒரு ஆள் பிணைஞ்சு விடுங்கப்பா. கம்மாக்கார ஒருத்தர் கண்டிப்பா பாருங்க. இந்த சங்க தங்கங்களா எம் மணி நினைவு அம்மன் செவன்ஸ் கபடி குழு எங்களது வாகனேந்தல் அண்ட் we Meenakshipuram. Meenakshipuram கிராமத்திலிருந்து எனக்கு நிறைய அன்பளிப்பு தந்த நல்ல உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம். கம்மாக்கரை தானே இப்ப கரையை வெட்டிடுறேன். ஆமா, கம்மாக்கரை
நம்ம ஆடுறது கம்மாக்கிறேன்.
பொறுமை தாங்காது. ஏன்னா ஒரு தடவை வஞ்சா மனசு. மீனாட்சிபுரம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறீங்க நீ சின்னாத்தா. அது கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறீங்க நீ சின்னாத்தா.
சும்மா நின்னு பேசினாத்த என்னத்த, நீ சும்மா நின்னு பேசினாத்த என்னத்த, ஓ புட்டு தொத்தலிந்து போயிடுமா சொல்லாத்தா. ஏ உள்ள கம்மாக்கர, ஏ கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறது என்ன சொல்லாத்தா.
ஆத்தாமே கள்ளி சரி ஆத்தாமே சொன்னதை நான் கேட்கல, செய்யாமகள அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல.
நான் கேட்கல, நான் வாங்கல.
ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல.
அப்படியா?
ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு தெரியல. அந்த கம்மாக்கர மீனாட்சிபுரம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி எனி சின்னாத்தா. ஏய்
ஒன்னா மட்டும் மறக்க என்னால் முடியல, எவுள்ள ஒன்னா மட்டும் மறக்க என்னால் முடியல. ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு ஒன்று எனக்கு புரியல. ஏ கம்மாக்கார எவுள்ள கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறது என்ன சொல்லத்தா.
அடி சாதிசானோ காரமகள சாதிசானோ எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
ஆனாதையா எந்த வாழ்க்கை ஆனது. நான் வாங்கி வச்ச தாலி ஒன்னும் வா வாங்குது. அந்த பதினெட்டாம் படிகருப்பு கோவிலில என ஏங்குது.
நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்க இந்த கருப்பசாமி தன்னதைய சினையங்குது.
அடி கண்மணிய பொழுது சாஞ்சு நேரம் ஆகுது.
அரிய கண்மணியே பொழுது சாய நேரம் ஆகுது.
நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணு நோகுது. அந்த கம்மாக்கர மீனாட்சிபுரம் கம்மாக்கர ஓராத்திர கண்ணாத்தா என கண்டுக்காம போறி எனி சின்னாத்தா.
மருவமணி அவர்களுக்கு நூறு அன்பளிப்பு கொடுத்தவங்க நன்றி, வணக்கம்.
ஆமா, எங்களது டி புனவாசல் அண்ணன் மருது பாண்டி அண்ணன் அவர் சரவ அம்பலிப்படுத்த பெருமைப்படுத்தி டி புனவாசல் அந்த மருது அண்ணன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம். மணி நினைவு கபடி குழு தர்மா பாய்ஸ் பி மீனாட்சிபுரம் கம்மாக்கரை பாடலை பாராட்டி மேலும் மேலும் அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்தக்கூடிய எங்கள் மணி நினைவு கபடி குழு தர்மா பாய்ஸ் பி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த நல்ல இதயங்களுக்கு நன்றி, வணக்கம், வணக்கம்.
சரியா, உன்னுடைய கதை நீ சொல்லிட்ட கம்மாக்கர ஓரமா, நான் பூவுல சொல்றேன்.
சொல்லுமா, பாத்ரூம் ஓரமா கூட சொல்லு.
சொல்லவா? யோ
பூ ஏய் தப்பா சொல்லல.
உன்னையவா
அடுப்பு சிறுசா இருந்தா அடுப்பு சிறுசா இருந்தா அதுக்காக தகு தண்டி தூருக்கட்டை கொண்டு வைக்க முடியுமா?
தூர்த்த
பிளந்தாத்தே வைக்க முடியும்.
அப்படியா?
விளக்கம் சொல்றேன், பாருங்க பாப்போம்.
பூஜை கேத்த பூவிது நேற்றுதான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி
வேலையாகி போனது,
சேலை எடுத்து விடுவதே,
வேலையாகி போனது,
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுதே. பூஜை கேத்த பூவிது நேற்றுதான பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது,
அப்படியா?
பூத்ததை யாரத பார்த்தது?
பாப்பாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
ஐயா நோகாம பத்து புட்ட வேற என்ன மிச்சம்? கல்யாண கட்டிக்கிட்ட இன்னும் சத்தம்.
அச்சு வெளுந்த பேச்சுல ஆட தூக்குற, கொஞ்ச நேரம் பாருன்னா எட்டிம கேக்குற.
ஆமா துள்ளி போகும் புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்குது, மாம பேசு பேச்ச கேட்டு வேப்பங்குச்சி இழுக்குது.
பூஜை கேத்த போகுது
நேற்று தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது?
ஊரெல்லாம் ஒன்ன பத்தி வெறுவாயமெல்ல தோதாத யாரும் இல்ல தூது சொல்ல.
வாய் வார்த்த பொம்பளைக்கு போதாது உள்ள கண் சாட போல ஒரு பாச இல்ல. சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, சொக்கி போடும் அறிவை கண்டு சொக்கி போடுற.
என்ன பார்த்து என்ன கேள்வி ஏற்க நீ மாத்துற, கால நேரம் மாறி போச்சு மாலை ஒண்ணு மாத்துற.
பூஜை கேத்த போகுது
நேத்துதான பூத்தது
பூத்தத யாரத பார்த்தது?
மேல போட்டதாவணி
ஏழையாகி போனது,
உன் சேலை எடுத்து விடுவதே,
ஏழையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுதே.